கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று கர்த்தருடைய வார்த்தை, அந்தபடியே திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவாகத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆமென். கர்த்தர் இந்த நாளில சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, அவர் மட்டும்தான் நமக்கு எல்லாமுமாய் இருக்கிறார். எப்பயுமே வந்து ஏசப்பா வந்து நமக்கு எல்லாமுமாய் இருக்கிறார் அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கிறார், ஒரு ஏழு காரியங்களை நான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முதலாவது வந்து அவர் வந்து அப்பாவா இருக்காரு. ஒரு தகப்பன் வந்து தோளில் சுமந்து கொண்டு போவது போல அவர் ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளை தோளின் மேல் சுமந்து கொண்டு போகிறவராக இருக்கிறார். ஒரு அப்பா கையை பிடிச்சிட்டு போகும்போது நமக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கும், லைஃப்பில் எதை குறிச்சும் பயப்பட மாட்டாங்க சின்ன குழந்தைங்க. எப்படி இருந்தாலும் அப்பா நம்மளை சேஃபாக கூட்டிகிட்டு போயிடுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே போல் தகப்பனும் நம்மளை வந்து சேஃபாக கூப்பிட்டு போகிறவராக இருக்கிறார். ரெண்டாவது, அவர் நமக்கு தாயாக இருக்கிறார். ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் அவர் மறப்பதில்லை, தாய் தேற்றுவது போல. உலகத்திலேயே பெஸ்ட் அன்புனா வந்து அது அம்மாவோட அன்புன்னு நம்ம சொல்லுவோம். அந்த அம்மாவை காட்டிலும் நம்ம மேலே அதிக அக்கறை உள்ளவராய், பாசம் உள்ளவராய் த நம் தகப்பன் அவர் நமக்கு இருக்கார். மூன்றாவது காரியம் வந்து அவர் தான் நமக்கு சகோதரன். உன்னத பாட்டில் வந்து சொல்லப்படுகிறது, என் சகோதரியே, என் உத்தமியே அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சகோதரன் வந்து நம்மளை வந்து சில டைம்ல வந்துட்டு பகைப்பாங்க, சில டைம்ல வந்து முறுமுறுப்பாங்க. ஆனால் இவரோ நம்மளை உத்தமியே என்று சொல்லுகிறார். ஒரு தகப்பனோட அடுத்த ஸ்தானத்துல வந்து ஒவ்வொரு சகோதரனும் இருப்பாங்க, ஒவ்வொரு ஃபேமிலிலையும். அவர் நமக்கு சகோதரனாய் இருக்கிறார். நான்காவது காரியம் வந்து அவர் நமக்கு சிநேகிதனாய் இருக்கிறார். எல்லா காலத்திலும் சிநேகிதன் வந்து சிநேகிப்பான் என்று வசனம் இருக்கு. நம்ம எப்படின்றது வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம எந்த மாதிரி ஒரு தப்பான பர்சனாக இருந்தாலும் சரி, கரெக்டான பர்சனாக இருந்தாலும் சரி, அந்த நண்பன் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவான். என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நீ பண்ணுறது தப்பு, இதை மாற்றிக்கோ, இல்லைன்னா என் ஃப்ரெண்டு இப்படி தான் தெரியும், தெரிஞ்சும் நம்மக்கிட்ட வந்து ஒரு பாசத்தோடு இருப்பாங்க. ஏசப்பாவும் அப்படி தான். நம்ம என்ன தவறு செய்தாலும் அதை மன்னித்து தன் நம்மளை நம்மளாவே ஏற்றுப்பார் ஒரு சிநேகிதனா. ஐந்தாவது காரியம் வந்து அவர் தான் நமக்கு மணவாளன். என் மணவாட்டியே உன்னத பாட்டில் சொல்லப்படுது. அநேக இடத்துல வந்து வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல கூட மனைவியும் மணவாட்டியும் என்ற வார்த்தை இருக்கிறது. அப்பொழுது வந்து கர்த்தர் வந்து நம்மளை வந்து மணவாளர், அவர் நம்ம மணவாட்டியா இருக்கும். உலக பிரகாரமான மணவாளர்கள் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து நமக்கு கரெக்டான லைஃப் பார்ட்னராக இருப்பார். ஆறாவது காரியம் வந்து அவர் நமக்கு மருத்துவராக இருக்கிறார். பெரிய பெரிய பிரச்சனைகள், கேன்சர் அந்த மாதிரி மட்டும் இல்லை, பைபிளில் சொல்லப்படுகிறது, உன் தலை முடியில வந்து ஒன்று கூட விழணும்னா அது எனக்கு கணக்கு தெரியும் அப்படின்ட்டு வசனம் இருக்கு. அப்போ அவருக்கு தலை முடிகளை கூட எண்ணி வைத்திருக்கிறார். நம்ம எல்லா ஒரு ஃபீலிங்ஸுமே அவருக்கு தெரியும். அவர் வந்து நமக்கு வந்து எத்தனையோ பைபிளில் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து அவர் வந்து உடல் சுகத்தை கொடுத்துருக்காரு. நமக்கும் உடல் சுகத்தை பலத்தை அவர்னால மட்டும்தான் தர முடியும். ஏழாவது காரியம், அவர் மட்டும்தான் தெய்வம்.
அவர்தான் தெய்வம், சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் உண்டாக்கினவர். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதபடி. எதற்கு எதை நம்ம தொழுது கொள்வோம்? அவரை மாத்திரம் நம்ம இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவர்தான் தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளும் போது பெரிய காரியத்தை நம்ம பா பார்க்க முடியும். ஏழு காரியங்களில் வந்து கர்த்தர் பரிபூரணமாக இருக்கிறார். இந்த பரிபூரணத்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளையில வந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேட்ட யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.